இதை வந்து மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அவர்கள் கஜேந்திரகுமார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்.
இங்கால வாங்க, இங்கால வாங்க, இங்கால பக்கம் வந்து லைன்.
இலங்கை அரசாங்கத்தினுடைய இனப்படுகொலை என்பது சுதந்திரம் கிடைத்த காலத்திலிருந்து, கிடைத்ததாக சொல்லப்பட்ட காலத்திலிருந்தே ஆரம்பித்து விட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல இங்கினியாகல படுகொலையிலிருந்து அதுக்கு முன்னர் இருந்து ஐம்பத்தெட்டிலிருந்து ஆரம்பித்த இனப்படுகொலையினுடைய அம்சங்கள் தான் எழுபத்தேழு, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி மூன்று என்று வந்தது. அந்த எண்பத்தோராம் ஆண்டு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை ஒட்டி மே மாதம் முப்பத்தோராம் தேதி நாச்சிமார் கோயிலடியிலே நடைபெற்ற பிரசார பொதுக்கூட்டத்திலே, தமிழர் விடுதலை கூட்டணி கூட்டத்திலே ஒரு போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து போலீசாருடைய வெறியாட்டம் யாழ்ப்பாண நகரம் எங்கும் விஸ்த விஸ்தரித்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய யாழ்ப்பாண தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அமரர் வெற்றிவேலு யோகேஸ்வரனுடைய இல்லம் தீக்கிரையாக்கப்பட்டது. அதே போலத்தான் தொன்னூற்றி ஏழாயிரம் நூல்களுடன், அரிய நூல்களுடனும் பல அரிச்சுவடு அந்த சோலைச்சுவடுகளுடன் காணப்பட்ட இந்த நூலகத்தை காடையர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைச்சர்களுடைய தலைமையிலான காடையர் குழு, சிறில் மத்தியூ, கபில் திசநாயக்கா போன்றவர்களுடைய காடையர் குழு தீயிட்டு கொளுத்தியதை அதை கேள்விப்பட்டு ஒரு துறவி அவர்கள் உயிர் நீத்ததும், இது வெட்கப்படக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு கோழைத்தனமான செயலை நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கல்ச்சரல் ஜெனோசைட், இன பண் படுகொலை, தமிழின படுகொலை என்பது உயிரை மாத்திரம் பறிப்பதல்ல, அந்த இனத்தினுடைய சொத்துக்களை அந்த மற்ற ஏனைய வளங்களை இல்லாமல் ஒழிப்பது இனப்படுகொலை என்பதை ஐநாவுடைய சாசனம் தெளிவாக சொல்கிறது. அந்த வகையிலே இந்த கல்ச்சரல் ஜெனோசைட், இன பண்பாட்டு இன அழிப்பு தினத்தை இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதே போல தமிழ் தேசிய பேரவையும் இந்த இடத்திலே நாற்பத்தி நாலாவது ஆண்டாகவும் நாங்கள் இன்றைக்கு நினைவு கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவை நாங்கள் கொண்டு செல்வதன் ஊடாகத்தான் இந்த அடக்குமுறைகளுக்கு சர்வதேச ரீதியாக எங்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகள் நிறுத்தப்பட வேண்டும். அதே போல சர்வதேச சமூகத்தின் உதவியோடு எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். சுய நிர்ணய உரிமை என்பது அது ஒற்றை ஆட்சிக்குள்ளே ஒருபோதும் சாத்தியமில்லை என்பதிலே திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியும் நாங்கள் எல்லோரும் உறுதியாக இருக்கின்றோம். ஆகவே அதை தமிழ் மக்களுடைய தீர்வாக வேணாவாக மாற்றுவதற்கு நோக்கி இவ்வாறான இனப்படுகொலை நினைவேந்தல்கள் துணை புரியும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த இடத்திலே நாங்கள் நினைவேந்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு கூட நாங்கள் காலையிலே வடமராட்சியிலே லிபரேஷன் ஆபரேஷனிலே கொல்லப்பட்ட அல்வாய் பகுதி மக்கள் பலர் கொல்லப்பட்ட இடத்திலே அந்த நினைவேந்தல் நடத்தப்பட்டது. அதில் நான் சொன்னேன், ஒவ்வொரு கிராமம் கிராமமாக கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல்களை செய்வதன் ஊடாகத்தான் எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் கடத்தி செல்ல முடியும். இல்லாவிட்டால் அவர்கள் திசை காட்டிக்கும் எதுக்கும் போய் எல்லாம் வழி தெரியாமல் போவார்கள். அவை அவர்களை வழி நட வழி நடத்த வேண்டியது, நெறிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை, உங்கள் எல்லோருடைய கடமை. அதை நோக்கி நாங்கள் பயணிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன அழிப்பு இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலே ஒரு பேச்சு பொருளாக மாறிக்கொண்டு வருகின்ற ஒரு நிலையிலே அந்த இன அழிப்பு என்றது வெறுமனே முள்ளிவாய்க்காலிலே நடைபெற்ற அந்த போரினுடைய கடைசி கட்டங்களிலே நடைபெற்ற உயிரிழப்புகள் உடைய சம்பந்தப்பட்ட விடயங்களாக மட்டுப்படுத்துவது பொருத்தமல்ல. உண்மையிலே தமிழ் தேசத்துடைய இன அழிப்பு செயற்பாடுகள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வருடங்களாக பிரித்தானியர்கள் இலங்கை தீவு விட்டு வெளியேறின நாளில் இருந்து திட்டமிட்ட வகையிலே திட்டமிட்ட வகையிலே ஸ்ரீலங்கா அரசினாலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உயிரிழப்பு என்பது அந்த இன அழிப்பினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றதே தவிர அந்த இன அழிப்பினுடைய செயல்பாடுகள் பல மடங்கள் பல முறைகளிலே மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக தமிழ் தேசத்துடைய இனப்படுகொலை என்றது தமிழ் தேசத்துடைய அந்த தேச அங்கீகாரத்தை வழங்குகின்ற நாலு தூண்கள் குறிவைச்சு முன்னெடுக்கப்படுகின்றன. அதாவது தமிழர் ஒரு தனித்துவமான தேசம் என்ற அந்தஸ்தை பெறுவதற்கு எங்களுடைய தாயக கோட்பாடு, நிலப்பரப்பு, ரெண்டாவதாக வந்து எங்களுடைய மொழி கலாச்சாரம், மூன்றாவதாக வந்து எங்களுடைய தனித்துவமான பொருளாதார பலம், அதாவது நாங்கள் கூட்டு வாழ்க்கையை தக்க வைக்கக்கூடிய பொருளாதார பலம். இந்த நாலு அம்சங்கள் ஒரு இனத்துக்கு இருக்கின்ற நிலையிலே தான் அந்த இனம் தேச அந்தஸ்தை பெறுகின்றது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் இந்த யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரித்த தினத்தை நினைவு கூறுகின்றோம். அந்த சம்பவம் என்றது தெளிவாக தமிழருடைய தமிழ் தேசத்துடைய வரலாறு, தமிழ் தேசத்துடைய கலாச்சாரத்தை, தமிழ் தேசத்துடைய மொழி அந்த அடையாளங்களை குறிவைத்து நடைபெற்ற ஒரு சம்பவம். அந்த வகையிலே அந்த சம்பவம் தமிழ் தேசத்துடைய இன அழிப்பினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இந்த தமிழருடைய மிக பெருமதி வாய்ந்த சொத்தாக இருந்த மிகவும் பழமை வாய்ந்த புத்தகங்கள், ஓலைகள் கொண்ட இந்த நூலகத்தை எரித்த சம்பவத்தை நாங்கள் நினைவு கூறுவது மிக மிக அவசியமானது. எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு நாங்கள் இந்த வரலாற்றை கொண்டு சேர்ப்பது எங்களுடைய எதிர்கால இருப்புக்கு மிகவும் அவசியமானது. அந்த வகையிலே நாங்கள் இந்த நிகழ்வை இன்றைக்கு நடத்தியிருக்கின்றோம். இந்த நிகழ்வை போன்று உலகத்திலே வாழுகின்ற தமிழ் தேச மக்கள் அங் அங்கங்கு நினைவு கூறுவது உண்மையிலே எங்களுடைய இங்கேத்தான் மக்களுடைய உரிமை போராட்டத்துக்கு மிகவும் ஆறுதல் கொடுக்கின்ற ஒரு செயலாகவும் இருக்கின்றது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் குறிப்பாக முன்னெடுக்கின்ற இந்த இன அழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு அந்தந்த நாடுகளிலே செய்த விழிப்புணர்வு காரணமாக இன்றைக்கு கனடா போன்று புலம்பெயர்ந்த ஈழத்தமிழ் மக்கள் கூடுதலாக வாழுகின்ற நாடாக இருக்கின்ற அந்த நாட்டிலே இன அழிப்பு அங்கீகரிக்கப்பட்டிருப்பது, பாராளுமன்றத்தில் ஏகமனதாக வந்து தமிழின அழிப்பு அங்கீகரிக்கப்பட்டிருப்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் வழங்குகின்றது. அதே போன்று பிரித்தானியா போன்ற ஏனைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வாழுகின்ற நாடுகளிலேயும் இந்த இன அழிப்பு அங்கீகரிக்கப்பட்டு அதுக்கு
மேலான அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதவிக்கு வந்து நான்கு வருடங்களிலே ஒரு பெரிய ஒரு பண்பாட்டு படுகொலையை இந்த யாழ்ப்பாணத்திலே அரங்கேற்றினதுக்கான ஒரு மூல காரணம் எதுவென்று சொல்ல போனால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு யாழ் மாநகர சபை நகரசபை தேர்தல்களை நடத்திய பிற்பாடு தமிழினத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மாவட்ட சபையை கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே நிறைவேற்றியதற்கு பின்னர் இலங்கை முழுவதும் மாவட்ட சபைக்கான தேர்தலை நடத்தப்பட்ட பொழுது இங்கே தமிழீழ கோரிக்கையை முன்வைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தமிழர் விடுதலை கூட்டணி போட்டியிட்டு எண்பது வீதமான வாக்குகளை பெற்று அதன் அந்த கொள்கைக்கா கொள்கையான நிலையிலே உறுதிப்படுத்தப்பட்ட அந்த சர்வஜன வாக்கெடுப்பாக தமிழ் மக்கள் அங்கீகரிக்கப்பட்டதற்கு பின்னர் நடைபெற்ற ஒரு மாவட்ட சபை தேர்தலானது ஜூன் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றது. இந்த இடத்திலே தான் இந்த காரணத்தை நாங்கள் அறிய முற்படுகின்றோம். இந்த ஜூன் நூலகம் ஏன் எரிக்கப்பட்டது என்பதற்கான ஒரு காரணத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுவோமாக இருந்தால், அதாவது இதே ஜூன் நான்காம் தேதி, இந்த ஜூன் மன்னிக்கணும்,
மாறு மாறு மாறு.
முப்பத்தோராம் தேதி மாநாட்சி இந்த யாழ்ப்பாணம் காங்கேசந்துர வீதியிலே இருக்கின்ற நாச்சிமார் கோயிலடி முன்றலிலே அப்போது இருந்த ராஜா விஸ்வநாதன் தலைமை மேயர் தலைமையிலே தமிழர் விடுதலை கூட்டணிக்கான தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு போலீஸ் காவலில் நின்ற ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து அங்கு பெரும் போலீஸ்காரர்கள் சேர்ந்து ஒரு பெரிய வன்முறையை கிளப்பி விடுகின்றார்கள். இதையெல்லாம் நான்கு திட்டமிட்ட ஒரு சதி செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். அதே நேரத்திலே அங்கிருந்து வாக்கு, அதாவது இந்த தேர்தல் நடைபெறுகின்ற ஒரு நான்கு நாளைக்கு முன்னர் நடைபெறுகின்ற இந்த சம்பவமானது தேர்தலிலே குழப்பி ஐக்கிய தேசிய கட்சியானது பெரியொரு வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக அதிகமான பிரயத்தனங்களை செய்திருந்தது. அதன் காரணமாக இந்த யாழ் நூலகத்தை எரிக்க வேண்டும், ஈழநாடு காரியாலயத்தை எரிக்க வேண்டும், இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை அழித்து ஒழிக்க வேண்டும், அவரது இல்லங்களை அழிக்க வேண்டும் என்ற தீய வன் சதி நோக்கோடு அப்பொழுது விஞ்ஞானத்துறை அலுவலக அமைச்சராக இருந்த சிறிமத்தியு, விவசாய விவசாய காணி அபிவிருத்தி அமைச்சராக இருந்த காமினி திசநாயக்கா தலைமையிலே வந்து இந்த அசோக் கோட்டலிலே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அங்கிருந்து நூற்றுக்கு மேற்பட்ட வன்முறையாளர்களை அந்த வாகனங்களிலே ஏற்றி வந்து இங்கே அவர்களுக்கு, அதாவது துரியப்பா ஸ்டேடியத்திலே நிலை நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலேதான் வன்செயல் அங்கே ஆரம்பிக்க திட்டமிட்டு போலீஸ் பாதுகாப்போடு உத்தியோகபூர்வமற்ற ஊரடங்கு சட்டத்தை பிரகடனப்படுத்தி கொண்டு வன்முறையாளர்களோடு நடவடிக்கை வன்முறை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வந்த அந்த நேரத்திலே யாழ் பஸ் நிலையம், பூவாரசிங்கம் புத்தக கடை, ஈழநாடு காரியாலயம், இப்படி பலதரப்பட்ட கட்டிடங்கள் நிறுவனங்கள் எல்லாம் பெட்ரோல் குண்டுகளாலே எரிந்து எரிக்கப்பட்டு கொண்டு வரும் அந்த நேரத்திலே இங்கு ஒரு வன்முறை நிகழ்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வன்முறை கும்பலும் சிறிமைத்திய தலைமையிலான அவர்கள் கொண்டு வந்த வன்முறை கும்பல்களும் போலீசாரும். இதே நேரத்திலே நேரம் செல்ல செல்ல மதிலுக்கு மேலாக வன்முறை கும்பல் பாய்ந்து விழுந்து அந்த முன்னுக்கிருந்த படங்களை, அதாவது விளம்பர பலகைகளை அடித்து உடைத்து விட்டு உள்ளுக்கு சென்று கதவை உடைத்து அங்கு கட்டி காவலாளியை கட்டி போட்டு விட்டு கதவை உடைத்து விட்டு செல்லுகின்ற பொழுது அநேகமாக பதினோரு மணிக்கும் பன்னிரண்டு மணிக்கும் இடையிலே இந்த சம்பவங்கள் ஆரம்பமாகின்றது. பெட்ரோல் குண்டுகள் கொண்டு வரப்பட்ட பெட்ரோல் குண்டுகளை எறிகின்றார்கள், தீமூட்டி எரிக்கின்றார்கள். கடும் ஜுவாலையாக எரிந்து கொண்டிருக்கின்றது, விடிய விடிய எரிந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அரசாங்க அதிபராக இருந்த யோகேந்திர துரைசாமி என்பவருக்கு தகவல் செல்லுகின்றன. அப்போது ஆணையாளராக இருந்த இன்றைய தமிழரசு கட்சி தலைவரான சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு தகவல் பறக்கின்றன. என்ன செய்வது, ஏது செய்வது, இதை எப்படி அணைப்பது, இது யார் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது எல்லாம் ஒரு மர்மமாக இருந்த நிலையிலே விடுவதற்குள் சகலதும் யாரால் அரங்கேற்றப்பட்டது என்ற செய்தி எங்களுடைய தமிழர் தாய்.